ஹாய், அனைவருக்கும் மாலை வணக்கம். உங்கள் லோகேஸ்வரி பழனீஸ்வரன். இன்று அன்னையர் தினத்தை முன்னிட்டு சில ஒரு வீடியோ, சின்ன வீடியோ போடணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதில் உங்களுக்கு என்ன ஒரு இது இருக்கோ லைக் கொடுங்க, எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இதான் என்னோடய வீடு. எனக்கு வெளியே எங்கேயும் போகல. என்னுடைய சன் வந்து இப்போ தான் வந்து கேக் வாங்கிட்டு அன்னையர் தினம் விஷஸ் பண்ணால் ரொம்ப சந்தோஷம். எல்லா தாய்மாரும் என்ன நினைப்பாங்க, ஸ்வீட் கொடுக்கணும், கிஃப்ட் கொடுக்கணும், எல்லாம் நினைப்பாங்க. பட் வந்து நான் வந்து எதுவுமே எதிர்பார்க்க மாட்டேன் யாருக்கிட்டையுமே. எனக்கு என்ன வேணும்னா எல்லார்ட்டையும் போல்ட்னஸ் வேணும்னு நினைப்பேன். பெண்ணாக இருக்கட்டும், அது ஆணாக இருக்கட்டும், போல்ட்னஸ். அதை வச்சு தான் பெண்ணின் துணிவும் மண்ணின் கனிவும் ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு நான் ஒரு மேகசினில் ஒரு சின்ன ஒரு பிளாட்ஃபார்ம் தான், அதில் வந்து மேகசினில் வந்து பெண்ணின் துணிவும் மண்ணின் கனிவு ரெண்டும் எடுத்து எழுதிட்டுருக்கேன். அதுக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பு தருமாறு ரொம்ப பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இது நம்ம வீடு தான். இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் வேறு நடந்துட்டுருக்கு, அதனால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. பரவாயில்ல, இருந்தாலும் இது படிக்கிறேன். இப்போ என்னென்னா, இப்போ வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்தால் வந்து போல்ட்னஸ் எல்லா பிள்ளைகளுக்குமே, எல்லா தாய்மார்களும் கேட்டுக்கிறது ஒரு போல்ட்னஸ் வேணும். பட் இந்த 2021லேருந்து 2023 முடிஞ்சு 2024 ஸ்டார்ட் ஆகலேருந்து இன்னும் ஏற்கனவே போல்ட்னஸ் தான் வேணும்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் நான் சொல்லுவேன். இன்னும் அந்த 4 வருஷ காலத்தில் நிறைய ஒரு இப்போ எல்லாருக்கிட்டையும் பார்த்த விஷயம், என் பெண்ணாகட்டும் என் பிள்ளையாகட்டும் பார்த்த விஷயத்தில் நீங்கள் மதர்ஸ் டே அதுவோ இதை நான் வந்து எல்லா பிள்ளைகிட்டையும் கேட்டுக்கிறேன். போல்ட்னஸ் அண்ட் குட்னஸ், சுற்றி இருக்கவங்களுடைய சூழ்நிலை ஒரு இருக்கும், செல்ஃபிஷ் தனம் இருக்கும், அவங்களுடைய செல்ஃபிஷ் தனம் இருக்கும். அது நல்ல தனமாக இருந்தால் ஓகே. பட் வந்து அந்த செல்ஃபிஷ் தனத்தால் நம்மளோட இது விஷயங்கள் வந்து ஹார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கும், ஃபேமிலிக்குள்ள நல்லா ஒரு விசிபிளான விஷயம் நல்லா கிளாரிட்டியாக இருக்கிறதுக்கும், அவங்க நல்லா கொஞ்சம் ப்ரில்லியண்ட்டாக இருக்கணுன்ட்டு. ஆக்சுவலி என் பையன் வந்து MBA பட்டதாரி. அவன் ஐடி கம்பெனியில் 10 இயர்ஸாக ஒர்க், 10 மந்த்தாக ஒர்க் பண்ண, 3 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். இப்போ எங்கள் பாப்பா வந்து என் டாட்டர் வந்து IAS படிச்சுன்னு இருக்காங்க. ஒரு பாப்பா இருக்கு அவங்களுக்கு. என்னுடைய குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற சில விஷயங்கள் தான் இது. அவங்களும் வந்து இப்போ நிறைய தடைகளை மீறி தான் படிச்சுன்னு இருக்காங்க. பட் இன்னும் ஊடுருவி அந்த போனஸ் அவங்க கையில் எடுத்துக்கலன்ற ஒரு எனக்கு ஒரு இது, அது வந்து நல்லா வரணும் அப்படின்னு நான் வந்து இறைவனை பார்க்குறேன். என்னுடைய தாய் வந்து சின்ன வயசு எனக்கு தவறிட்டாங்க. பட் அதுலேருந்து நான் வந்து பெரிய வயசுக்கு சின்னதாக வந்து பெருசாக வந்து எவ்வளோ விஷயங்கள் தாண்டி தான் நம்மளும் வந்திருக்கோம். ஏன்னா இன்றைய அன்னையர் தினத்தில் அதை பதிவு பண்ணால் நல்லா ஒரு இதுவாக இருக்குன்றதுக்காக தான் நான் இதை உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம மாமனார் மாமியார் தெரியல. அவங்க எங்கள் மாமியாருக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு. நிறைய விஷயம் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம் எங்கள் மாமியார்கிட்ட மாமனார்கிட்ட. நிறைய விஷயங்கள் வந்து நல்லாவும் பண்ணியிருக்கோம் அவங்ககிட்ட. பட் அதில் சண்டை இருந்திருக்கும், சகஜமாக இருக்கும். பட் ஒரே ஒரு விஷயம் உங்ககிட்ட இன்னைக்கு அன்னையர் தினத்தில் வந்து நான் ரெண்டாவது அன்னையராக நான் பார்த்தது எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் எங்கள் மாமியார் தான். அவங்ககிட்ட நிறைய சண்டை போடுவோம், நல்லா ஒரு எதிர்பார்த்து துணிவாக பேசுவோம், எதுவாக இருந்தாலும் நேராகவே பேசிடுவோம். ஆனால் பட் வந்து அவங்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கும்பொழுது அவங்க கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க. அவங்க வந்து டாக்டர் சொன்னாங்க, கர்ப்பப்பை எடுத்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னா, இதுக்கும் இயற்கை ஆன்மீக சேவைன்ற ஒரு இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதுக்காகவே இந்த பதிவு இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆண்டவனுடைய இதுவால நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு வந்து எடுத்த உடனே கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வரும், அவங்களுடைய இதுக்கே உடலுக்கு உபாதை கொடுக்கும், நிறைய உயிர் கூட உத்தரவாதம் தர முடியாதுன்னு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட வந்து ஃபீல் பண்ணாங்க. பட் அந்த நேரம் அப்போ வந்து 98 99 அப்படி தான் இருக்கும். அப்போ வந்து நான் என்ன பண்ணேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ எனக்கு ஒரு சின்ன விஷயம் இருந்தது. எங்கள் வீட்டுக்காரோடைய விஷயத்தில் வந்து கருமாரியம்மன் ரொம்ப அவருக்கு விரும்ப வேண்டி நல்லா ஒரு இஷ்ட தெய்வமாக அவர் வணங்குவார். பட் அந்த இஷ்ட தெய்வத்துக்கிட்ட நான் என்ன வேண்டிக்கிட்டேன், எங்கள் மாமியார் வந்து எனக்கு நல்லபடியாக இருக்கணும், ஏன்னா அவங்களால அந்த இது வந்து செய்ய முடியாதுன்றதுக்காக நான் என்னுடைய வயிற்றுல மாவிளக்கு போடுறேன்னு சொல்லி வேண்டிட்டு அன்னைக்கு கருமாரி ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோவிலை நான் விளக்கு ஏற்றி என் வயிற்றுல வச்சிருந்து அவங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணேன். பட் சக்ஸஸ் ஆச்சு. அவங்க இறக்குற தருவாயில கூட அந்த கர்ப்பப்பை எடுக்கலை. But my boldness are goodness. Okay, இது சொல்லி உங்களை மாதிரி என்ன மாதிரி பசங்க நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய தாய்மார்களுக்கு இதை அன்பளிப்பாக நான் இதை சொல்கிறேன். இது மாதிரி நல்ல விஷயங்கள் நான் வந்து வாழ்க்கையிலே நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால இயற்கை ஆன்மீக சேவைன்ற கான்செப்டை நான் எடுத்திருக்கேன். பட் இன்னும் நல்லா பெரிய பிளாட்ஃபார்மாக பெருசாக வந்து மக்களுக்கு இது பண்ணணுன்ற எனக்கு ஒரு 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 ஆசைன்னு சொல்லலாம், ஒரு இதுவாக ஒரு தைரியம்னு சொல்லலாம், அது எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அதை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு இன்னைய டேட் ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்காரு. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தான் நான் இதை வந்து மைண்டில் கொண்டு வந்தேன். ஒரு 15 மினிட்ஸ் இருக்கும், அப்போ தான் கொண்டு வந்தேன். என்ன பேசுன்னு தெரியல. பட் இதில் என்ன மிஸ்டேக்ஸோ இல்லை ஒரு ஏதாவது இருந்தாலும் கரெக்ட் பண்ணணுன்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. இன்னும் நான் இதுவாக நம்ம பேசலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எனக்கு மைண்டில் வரும். உங்களுடைய ஆதரவு எனக்கு என்றைக்கும் தேவை. இயற்கையின் ஆன்மீக சேவை, லோகேஸ்வரி பழனீஸ்வரன். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.